Fahad ஃபாசிலோட ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருடைய முதல் முதல்ல அவர் படம் பார்த்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பாஷா படம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் அதோடைய ரெஸ்பான்ஸை, அவருடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அதுலேருந்து ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அற்புதமாக புரிஞ்சுது. நம்ம நடிப்பு அப்படிங்கிறத நம்ம எந்த ஆங்கிளில் பார்க்குறோம், ஆனால் ஒரு நடிப்பை வந்து தொழிலாக வச்சுருக்கவங்க அதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இப்போ ரசிகர்களாக எனக்கு இருக்கும்போது என்ன சொல்கிறோம், நம்ம வந்து கம்ப்ளீட் ஆக்டர் அப்படின்னு மோகன்லால் சாரை சொல்கிறோம், மம்முக்காவை சொல்கிறோம், அதே மாதிரி இங்கே தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கமல் சாரை சொல்கிறோம். இது மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம வந்து பயங்கரமான ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அவங்களுடைய படங்களில் மோகன்லால் சாருடைய படம் வந்து மலையாளத்தில் பெரிய கலெக்ஷன் வருது. நம்முடைய மம்முட்டி சாரோட படம் வந்து பெரிய அளவுக்கு பேருக்கு வாங்குவோம், ஆனால் வந்து பெரிய கலெக்ஷன் வருது. மோகன்லால் அவருடைய படம் அளவுக்கு மிகப்பெரிய கலெக்ஷன் வராது. கமல் சாருடைய படங்கள் அதே மாதிரி தான். ஏன் ரஜினி சாரோட படம் மிகப்பெரிய கலெக்ஷன் வருது, ஒரு என்டர்டெய்னராக பெரிய கலெக்ஷன் வருது. அவரை விட அதிகமான நடிப்பு திறமை உள்ள ஒரு மனுஷன் தான் வந்து கமல் சார். ஆனால் அவருடைய படங்கள் ஏன் அவ்வளோ பெரிய கலெக்ஷன் வரல? விக்ரம் படத்தை தவிர்த்து ஏன் பெரிய படங்களுக்கு பெரிய கலெக்ஷன் வரல அப்படிங்கிற பல கேள்விக்குறிகள் இருக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த ஜனரஞ்சகமான நடிப்பு அப்படிங்கிறத வந்து ஃபகத் ஃபாசிலோட இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு உணர முடிச்சது. ஃபகத் ஃபாசிலை வந்து ஒரு அற்புதமான நடிகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம எல்லாருமே பார்க்குறோம். வேட்டையின் படத்துக்குள்ளே அவர் ஒர்க் பண்ண அந்த ஃபீலிங் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்ப அற்புதமான ஒரு ஃபீலிங். ரஜினி சார் ஒரு நடிச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இந்த பாஷா படம் பார்க்கும்போது சின்ன வயசில் ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த படம் பார்க்க போனேன். அந்த படம் பார்க்கும்போது அதில் வந்து அவருடைய நடிப்பில் அவ்வளோ உண்மைத்தன்மை இருந்துச்சு. அந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர், அந்த பாஷாங்கிற கேரக்டர், மாணிக்கம் அப்படிங்கிற கேரக்டரை அவர் ஸ்க்ரீனில் வந்து காட்டின விதம் இருக்குல்ல, அதோடைய அந்த தன்மை வந்து பயங்கரமாக வந்து கனெக்ட் ஆச்சு. இப்போ நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னா, இப்போ இருக்கிற இங்கே ஜென்சின்னு சொல்கிறாங்கல்ல இந்த ஜென்ரேஷனை, இவங்க எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஒரு படம் பார்க்குறோம், அது பெருசாக மாசாக ஒரு சீன் வந்துருச்சுன்னா அதுதான் வந்து பயங்கரமான ஒரு கனெக்ஷன் அப்படின்னு நினைக்கிறோம், அதுதான் பயங்கரமான ஒரு ஆக்டிங் அப்படின்னு நினைக்கிறோம். ரொம்ப அழுது புரண்டு, அதாவது கண்களை கலங்க வச்சு நெஞ்சை வந்து நெகிழ வச்சு அது நடிப்பு, அது மட்டும் நடிப்பு கிடையாது. அந்த ஸ்க்ரீனுக்கும் அந்த படம் பார்க்குறவங்களுக்கு இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸு அதுதான், அது வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். அதுதான் உண்மையான நடிப்பு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத அவருடைய வார்த்தைகள்லேருந்து நம்ம உணர முடிச்சது. எப்படின்னா, அந்த இப்போ கூட பாஷா படம் வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு 3 நாளைக்கு முன்னாடி. அந்த ரீ ரிலீஸ் ஆகும்போது அங்கே வந்து அந்த நான் அந்த நிறைய பேர் கிளிப்லாம் அதை போட்டிருந்தாங்க. நானும் தேட்டரில் போய் ஒரு வாட்டி பார்த்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அந்த காலேஜில் போயிட்டு வந்து சீட் வாங்குற அந்த சீன் இருக்குல்ல, அதில் அந்த சீன் தான் அந்த படத்துக்கான கோர் கண்டென்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஹிந்தியில் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கேரக்டருக்காக ஒரு படம் அந்த சீன் வந்து வச்சுருந்துருக்காங்க. அந்த சீன் வந்து எடுக்கல, படத்தில் வரல போல. படத்தில் வரல அப்படிங்கிறனால அந்த சீனை வச்சு ஒரு படம் பண்ணலாமா, ஒரு கதையை உருவாக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து அவர் நடித்த ஹம் அப்படிங்கிற படத்துலேருந்து ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் எடுத்து அந்த படத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஷா அப்படிங்கிறத ஃபுல் டெவலப் பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு சின்ன நாட்டு இந்த ஒரு சீக்வன்ஸ் எடுத்துட்டு அதை அப்படியே ஒட்டுமொத்த படமாக மாற்றினாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அந்த ரெஸ்பான்ஸ் எப்படின்னா, இப்போது பாஷா அந்த மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு பாஷாங்கிற ஒரு முகம் இருக்குது. அந்த முகத்தை வந்து ஆடியன்ஸ் உணர்றான்.
அவர் பேசுகிற டைலாக்கே வராதுல்ல, எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணோன்னு உள்ளுக்குள்ளே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறிட்டு இருக்கான். வந்து அவர் ஒரு தடவை, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரிங்கிற அந்த டைலாக் வருது. அதற்கு பிறகு வெளியே வந்ததுக்கப்புறம் தங்கச்சிட்ட பேசுகிறாரு. தங்கச்சிட்ட பேசும்போது அவர்கிட்ட என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கும்போது உண்மையை சொன்னேன் அப்படிங்கிற அந்த டைலாக் சொல்லும்போது ஆடியன்ஸ் அப்படி கனெக்ட் ஆனாங்க. அதை பார்த்து நான் ரொம்ப எக்ஸைட் ஆனேன். நான் என் லைஃப்பில் வந்து தேட்டரில் பார்த்த முதல் படம் அது, தேட்டரில் பார்த்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதில் அந்த சீனில் அந்த உண்மையை சொன்னாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆன விதம் இருக்குல்ல, அதுதான் அந்த படத்துடைய வெற்றி, அதுதான் அந்த மிகப்பெரிய ஒரு ஆக்டிங் அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபகத் ஃபாசில் வந்து சொல்லியிருந்தாப்புல. அது உண்மை. நீங்கள் 100 வாட்டி இல்லை 1000 வாட்டி பாஷா படத்தை டிவியில் போடுங்க, அந்த படத்தில் ஏதாவது ஒரு சீக்வன்ஸ் வந்தால் நிறுத்தி பார்க்காம போக மாட்டாங்க. ஒட்டுமொத்த நான்லாம் வந்து அப்படி வந்துச்சுன்னா நிறுத்தி வச்சுருவேன். வீட்டில் ஒரு அரை மணி நேரம் படம் பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் வீட்டில் சொன்னால் தான் நான் படத்தையே மாற்றுவேன் அந்த சீக்வன்ஸை. அந்த அளவுக்கு பாஷா படம் வந்து ரொம்ப கனெக்டடான படம். இன்னொரு திரைப்படம் பாஷா மாதிரி படம் வரவே வராது. ஒரு கேரக்டரை எப்படி வந்து பில்ட் பண்ணுறது, அந்த கேரக்டருக்கான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்குது, என்ன சொல்கிறது, ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னா அந்த ஃப்ளாஷ்பேக்குக்கான அந்த பில்டப் எப்படி கொடுக்குறது, அவன் கேரக்டர் வந்து ஒரு சாஃப்டான கேரக்டராக காட்டுறது, இப்போ சண்டை பார்த்தா பயப்படுற மாதிரி காட்டுறது, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு லவ் சீக்வன்ஸ் ஒன்று வரும். இதெல்லாம் தாண்டி தாண்டி வரும்போது அந்த பில்டப் வர்றது, தம்பிக்காக போயிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசுறது, அப்புறம் தங்கச்சிக்காக போய் பேசுறது, இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் பில்டப் பண்ணி அப்படியே இன்டர்வலில் வந்து உடையும் போது அது பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வரான் அந்த கேரக்டர். அப்படிப்பட்ட அந்த ஃபில்லப்பை கொடுக்குற படங்கள் வேறு எந்த படமுமே இந்திய சினிமாக்குள்ளே வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். ரஜினி சார் அதனால பாஷா 2லாம் கேட்கும்போது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். ஏன்னா சில விஷயங்களை நம்ம ரீக்ரியேட் பண்ண முடியாது, அது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத வந்து ரஜினி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்திருக்காப்புல. ப்ளஸ்ஸு ஃபகத் ஃபாசில் மாதிரியான இந்த காலத்து ஜென்ரேஷன் இருக்காங்களா, அவங்க ரசிக்கிற நடிகர் வந்து அவங்களுக்கு முன்னாடி இருந்த நடிகர்களுடைய நடிப்பை அதே மாதிரி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை எப்படி உணர்றாங்க அப்படிங்கிறது ஃபகத் ஃபாசிலுடைய பேட்டிகள் நமக்கு வந்து ரொம்ப அற்புதமாக புரியுது. நம்ம அந்த ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிக்கிறோம். நம்ம வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வெறும் வந்து நடிப்புக்காக மட்டுமே ஒரு படம் நடித்தா அதுதான் நடிப்புன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஜனங்களுக்கான கனெக்ஷனோட எந்த படம் வருதோ, அவங்களை ஈஸியாக எது கனெக்ட் ஆகிற மாதிரி படம் வருதோ அதுதான் நடிப்பு அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதை உணர்ந்தாதான் நம்ம வந்து சினிமாவை எல்லா விதத்துலையும் ரசிக்க முடியும். இப்போ எல்லாருமே கலெக்ஷன் ஓரியன்டாக படத்தை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தை வந்து படமாக பார்த்து ரசிக்கிறதை விட இப்படி இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் வந்தால் நல்ல படம், இப்படி வந்தால் நல்ல படம்னு சொல்லி வந்து அந்த கலெக்ஷன் ஓரியன்டாக இங்கே இருக்கிற அந்த ட்ராக்கர்ஸ் மாற்றி வச்சுட்டாங்க. அதுதான் இந்திய சினிமாக்கே வந்து அமைஞ்ச ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய நல்ல திரைப்படங்கள் கொண்டாடப்பட முடியாமல் போகிறதுக்கு உண்டான காரணமே இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத சண்டைகள் தான். வியாபார நோக்கில் படங்களை ரசிக்கிறதை விட நம்ம ரசிக்கிற படங்கள் ஒரு நல்ல வியாபாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதைத்தான் வந்து ஃபகத் ஃபாசில் மாதிரியான ஆட்கள், மோகன்லால் சார் மாதிரியான ஆட்கள் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே உணர்ந்திருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து மலையாள சினிமாவில் வருஷத்துக்கு 30 படம் 40 படம் வரும். அவங்கெல்லாம் நல்ல நல்ல படங்கள் தான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய வியாபார எல்லையை ரொம்ப சுருக்கி வச்சிருந்தனால அந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் நல்ல படங்களே வந்தால் கூட நிறைய பேருக்கு வந்து தெரியாது. மம்முட்டி சார்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு 35 படம் 40 படம்லாம் பண்ணியிருக்காராம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போது வியாபார லெவலில் படங்களை வந்து அடுத்தடுத்து கொண்டு போய் சேர்த்தும் போது தான் மலையாள இண்டஸ்ட்ரினா என்ன, அவங்களுடைய கதை அம்சம்னா என்னன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போது இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு வியாபார எல்லையும் தெரியணும், அதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படங்களையும் உணரணும், அந்த இடத்த நோக்கி நகரணும். ரசிப்புத்தன்மை அப்படிங்கிறத வந்து வெறும் எப்படி சொல்கிற ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற இந்த ரீல்ஸ் வீடியோ பார்க்குற மாதிரி இல்லாமல் அந்த படத்தையும் அந்த ஆக்டிங்கையும் டெப்த்தையும் பார்த்து உணர்ந்து ரசிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் கேட்டுக்கிறேன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் எது வேணாலும் சரி கமல போடுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். ஃபஃபாவோட இன்டர்வியூ வந்து ரொம்ப ஜென்யூனாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் இவங்க மாதிரியான பல பேருடைய வார்த்தைகளை வந்து நான் இப்போ லிவிங் லெஜெண்ட்ஸ்னு சொல்கிறாங்களே அவங்களுடைய அந்த ஆக்டிங்கை பற்றிலாம் பேசும்போது நமக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.